ஹாய் friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன அப்டேட்டு. லாஸ்ட் மந்த் வந்துட்டு அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை மூலியமாக அறம் விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு விருதுகள் கொடுத்துருந்தாங்க. அதில் பெண் தொழில் முனைவோருங்கிற கேட்டகரியில் நமக்கும் அவார்ட் வந்துட்டு அலாட் பண்ணியிருந்தாங்க. நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு அவார்ட் ஒன்று நம்மளுடைய ஃபோட்டோ போட்டு நேம் போட்டு ஒரு அவார்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஒரு ட்ராஃபி ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஒரு மெடல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நான் இதை வாங்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணாமல் இது என்னால் முடிஞ்சிருக்காது. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டால் தான் என்னால் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது. நான் 2016லேருந்து bussiness பண்ணிகிட்ருக்கேன். என் பக்கத்தில் இருக்கிற என் சர்க்கிளில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நான் எவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்னு. மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி தான் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். உங்கள் எல்லோரால தான் எனக்கு இந்த இடத்த அடைய முடிஞ்சது. இன்னும் எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you friends. இதை பற்றின ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.